யாராக இருந்தாலும் சரி, கையில் கட்டினா உள்ள வர அனுப்பணும், சரியா? அதை பார்த்துக்க. நீ அலோவ் பண்ண வேணாம். பண்ணிட்டு தெரியுமே பண்ணி.
Abdul Kalam and founder of Doctor A P J Abdul Kalam International Foundation, Rameshwaram.
And the special guest, Kavingar Nandalala.
And also, I invite our honorable correspondent, Mister Subramanian, our respective principal, Mister
வரவேற்போம் இசை முந்தும் சதங்கை ஒலி நெஞ்சம் தவழ்ந்திடவே இந்து கவி பாடி வந்த பெரியோரை வரவேற்போம் இசை முந்தும் சதங்கை ஒலி.
தரிகிடத்தோம் தக்க சொன்னு தரிகிடத்தோம் தக்க தெம்மி தன தன ஜொன்னு ஜொன்னு தரிகிடத்தோம் தேனு தத்த தெம்மி தேனு தத்த.
ஓசை விரித்தாடும் மயில் போல எழில் நித்தம் குரல் பயிலும் கிளி போல கத்தி நடை எடுத்து சிந்தை உளம் மகிழ வந்த பெரியோர்.
five seventy-eight and as Vaishnavi secured five fifty-four. And in J E E Mains, in the year two
Daivik R. Paveen Adith R. Sarbendran M. Sufiyan S.
அந்த கல்வியை வந்து உங்களுக்கு குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய இடம் வந்து இந்த கல்விக்கூடமும் இந்த ஆசிரியர்களும் தான். ஸோ அதனால் அந்த ஆசிரியர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். ஸோ ரெண்டு விஷயம். ஒன்று வந்து நாங்கள் ஒரு எம்ஓஐ சைன் பண்ணியிருக்க இந்த பிரில்லியன்ட் சீனியர் செகண்டரி மெட்ரிகுலேஷனோட நானூற்றி ஐம்பது மார்க் மேலே இருக்கக்கூடிய மாணவர்களை நாங்கள் வந்து இருபது மாணவர்களை free NEET and J E E coaching அப்படிங்கிற, அப்போ ரெண்டுமே என்ட்ரன்ஸ் இருந்தால் தான் நம்ம வந்து டாக்டராகவோ ஜேஇ இருந்தால் தான் ஒரு நல்ல இன்ஸ்டியூஷனை படிக்க போக முடியும். ஸோ அதை வந்து நாங்கள் எம்ஓஐ சைன் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது, கிட்டத்தட்ட நாசாவுக்கு ஒவ்வொரு வருஷமும் மாணவர்களை கொண்டு சென்று அவர்களுக்கு அந்த நாசாவில் என்னென்ன பண்ணுறாங்கிற விஷயத்தை வந்து ஒரு எக்ஸிபிட் பண்ணுறதுக்காண்டி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது மாணவர்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னமும் நாங்கள் இந்த பிரில்லியன்ட் மெட்ரிகுலேஷன்ஸோடு சேர்ந்து நிறைய விஷயங்கள் முன்னெடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஸோ இந்த இடத்துல வந்து இந்த ஸ்கூலில் வந்து நிறைய விஷயங்களை முன்னெடுக்கிற இந்த நியூ பிரின்சிபல் ஆனந்த் சார் அவர்களுக்கும், ஸோ இனிமேல் இந்த டீச்சர்ஸ் நல்ல மாணவர்களை உருவாக்கி சிறந்த அஹ், நல்ல ப படை கிரியேட்டிவ் லீடர்ஷிப் உருவாக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.